இப்போ ஒரு வாரமாக நடக்கக்கூடிய பிரச்சனை, ஆவடியில் ஒரு பெண் சென்னை மாநகராட்சியில் ஒரு பெண்மணி வேலை செய்கிறாங்க. அவங்க மேயருக்கு தபேதாராக இருக்காங்க. தபேதார்னா உதவியாளர். மேயர் அவர்களுக்கு தபேதார் உதவியாளராக இருக்காங்க. அவங்க பணியிடம் மாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க இந்த ஊருக்குள்ளேயே தான். அதாவது ஒரே ஊருக்குள்ளே, பட் அவங்க இருக்கிற இடத்துலேருந்து 90 கிலோமீட்டர், 3 மணி நேரம் ஆகும் திரும்பி வரத்துக்கு, ஆஃபீஸுக்கு போகவோ திரும்பி வரத்துக்கோ ஆகும். இது வந்து பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபராக கொடுத்துருக்காங்க அவங்க. எதனால் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பெண்கள் வேலை செய்யும் இடத்தில் பெண்களே தொந்தரவாக இருக்கிறார்களா அப்படிங்கிறத, அதுவும் பெண் மேலதிகாரி பார்ப்போம். வாங்க மக்கள் சக்தி சேனலுக்கு. கண்டிப்பாக என் வேலையில் அவங்க குறை கண்டுபிடிக்க முடியல, அதனால என் ட்ரெஸ்ஸிங்கில் குறை கண்டுபிடிச்சி வேலையில் இருக்கிற சின்ன சின்ன தப்புக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. உன் வேலையில் என்ன குறை கண்டுபிடிச்சாங்க, உன் ட்ரெஸ்ஸிங்கில் என்ன குறை கண்டுபிடிக்க முடியும்? ஆஃபீஸுக்கு நான் அந்த அம்மா போலையே லிப்ஸ்டிக் பூசிட்டு வந்துட்டேனா, அதனால அவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்லி, அவங்களோட நான் எடுப்பாக தெரிஞ்சிருக்கேன், ஏதோ ஒரு காரணம் சொல்லி என்னை வேலையிலேருந்து பணியிடை மாற்றம் செய்து விட்டார்கள். அதாவது பெண்கள் ஆண்களுக்கு கீழே வேலை செய்யும்போது பல இன்னல்களை அனுபவிப்பாங்க, அவங்க பிரச்சனையே அவங்களுக்கு புரியாது அப்படின்லாம் சொல்லி கவலைப்படுவாங்க. சில பெண்கள் வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனால் சில டைம் ஆண்களுக்கு கீழே வேலை செய்கிறதே பரவாயில்லடாப்பா இருக்கிறபடி இருக்கும். இந்த பெண்கள் மேலதிகாரியாக வந்தால், பெண்கள் மேலதிகாரியாக வரும்போது வேலையில் மட்டும் குத்தம் பார்க்க மாட்டாங்க. அவங்களோட போட்டுட்ருக்கிற ட்ரெஸ்ஸு, அவங்க வீட்டில் என்ன இருக்குது, அவங்க வீட்டில் எப்படி யார் யார் இருக்காங்க, இவங்க எப்படி நல்லா இருக்காங்களா, இவங்க கையில் வளையல் எவ்வளவு தங்கம் போட்டுட்டு வந்திருக்காங்க, கழுத்தில் எவ்வளவு தங்கம் போட்டுட்டு வந்திருக்காங்க, இதெல்லாமும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு, எனக்கு தெரிஞ்சு நான் ஒர்க் பண்ண இடத்துலையும் இப்படி தான் பெண் மேலே அதிகாரி இருந்தானாக்க அவங்க அது மாதிரியான சில்லி இதெல்லாம் பார்ப்பாங்க. சாரீ பார்க்குறது, நான் அவளோட நல்ல சாரியை கட்டிட்டு வந்திருக்கேன், என்னோட அவள் நல்ல சாரியை கட்டிட்டு வந்திருக்காளா, அவள் பாஃப் கட்டு வச்சுருக்காளா, நான் தான் இது பண்ண, இப்படிலாம் கண்டபடி பார்ப்பாங்க. அது உண்மைதான். அவங்க கீழே வேலை செய்கிறதுங்கிறது ஒரு கொடுமை தான். ஒரு நம்ம ஒரு எஜுகேஷனாக டெக்னிக்கலாக எந்த விதமாவது கற்றுக்கணும்னு நினச்சிட்டு நம்ம வந்து ஒரு வேலைக்கு போய் ஒரு பெண், இவங்க மேலதிகாரியாக இருக்காங்களே, இவங்க லெவலுக்கு இவங்க மேலே நம்ம வரணும்னா இவங்கள்ட்ட உள்ள நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கலான்னு கிட்டக்க போனால் அத்தனையும் காத்தடிக்குது காத்தடிக்குதுங்கிற மாதிரி நாத்தம் அடிக்கும். அவ்வளவு வந்து கேவலமாக அவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங்ஸை, அதாவது சக ஊழியர் பெண்மணி இல்லை நமக்கு கீழே வேலை செய்கிற பெண்மணி, இவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸை பார்த்துட்டு அதில் ஏதோ ஒரு பொறாமையை வச்சுட்டு அதில் ஏதோ நோண்டிட்டு வேறு விதமாக கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க. அது நடக்கும். ஆனால் இப்போ இந்த சென்னை மாநகராட்சியில் தபேதார் மேயர் பிரியாவுக்கு உதவியாளராக இருக்கிற இந்த பெண் சொல்கிறது, பெண்மணி, அவங்க வந்து 50 வயது தக்க பெண்மணி, அவங்க சொல்கிறது என்னன்னாக்க, இவங்களுக்கு ஈக்குவலாக நான் வந்து டார்க்கு லிப்ஸ்டிக் போட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கு ஒரு வாட்டி அவங்க வந்து ஒருத்தர், அவர் சிவசங்கர்னு யாரோ அங்கே வேலை செய்கிறாங்க, ஒரு ஆண் மூலியமாக என்னை சொல்லி அனுப்பிச்சாங்க. அதாவது டைரெக்டாக சொல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டு என்ன இவ்வளோ டார்க்காலாம் எல்லோரும் போட்டுட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி பேசி சொன்னாங்க. அப்போ எல்லாருக்கும் சொல்கிற வார்னிங்னு நினச்சிட்டோம். ஆனால் என்ன வந்து இப்படிலாம் பூசிட்டு வராங்க, அது என்ன மேயருக்கு ஈக்குவலாக பூசிட்டு வருவீங்களா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டாங்கங்கிற மாதிரி வருது, நியூஸ் வருது, அவ்வளோதான். ஏன் நான் என்ன அவங்கள போய் கேட்டேன்னா, நியூஸ் வருது, அந்த நியூஸ் வர்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு. அதனால ஏதோ ஒரு வன்மத்தை வச்சு அவங்க அவங்களுக்கு ஒரு மெமோ கொடுத்து நீ இது பண்ணலை அது பண்ணலைன்னு மெமோ கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மெமோக்கு பதில் கொடுத்துருக்காங்க. நான் இதெல்லாம் தானே பண்ணியிருக்கேன், நான் வந்து உங்கள் சொன்ன பேச்சை கேட்காதது என்னன்னாக்க, இந்த லிப்ஸ்டிக் பூசாமல் வர வேண்டும்னு சொன்னதை வந்து நான் கேட்கல, அது என் தனிப்பட்ட உரிமையும் கூட, அது ஜீவோவில் எதுலேயும் இல்லைங்கிறதுனாலங்கிற மாதிரி எழுத்து மூலியமாக பதில் அளிச்சிருப்பாங்க போல இருக்கு. அது கரெக்டு தான். அதனால் அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க, பணியிட மாற்றம் கொஞ்சம் தூரமாகவே கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து மேயர் அவர்களை வந்து என்ன இப்படி பண்ணினீங்கன்னா, அதனாலலாம் இல்லை, அவங்க ஒழுங்காக வேலைக்கு வர்றதில்ல, அவங்க ஃபைல்ஸ் எல்லாம் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறதில்ல, காலதாமதமாக, அதாவது நேரத்துக்கு வேலைக்கு வரல, அதனால தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க, அதனால தான் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், அதுவும் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் அவங்க பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டு சொன்னது மிரட்டினது வந்து இதுக்கு தான் மிரட்டியிருக்க சொல்லியிருக்காங்க, லிப்ஸ்டிக்கை என்ன இவ்வளோ டார்க்காக பூசிட்டு வரீங்கன்ட்டு. ஆனால் கொடுத்த மெமோவில் வந்து இவங்க இது வரல, அதுக்கு உரிய நான் இன்றைக்கி இதெல்லாம் வந்திருக்கேன், எனக்கு வந்து காலில் ஃப்ராக்சர் முட்டி ப்ராப்ளம்னால தான் நான் இந்த டயத்தில் லேட்டாக வந்திருக்கேன் அப்படிங்கிற பதிலை கொடுத்துட்டு அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தபேதார் உதவியாளர், நான் வந்து கால் என்னுடைய பர்சனல் உடல் ப்ராப்ளம்லாம் இருக்குது, எந்த பெரிய பிரச்சனையும் நான் வந்து இழப்பும் ஏற்படுத்தலை, அப்போ ஒரே லிப்ஸ்டிக் காரணத்துக்காக எனக்கு வந்து அதை வன்மத்தை கொண்டு ஒரு மெமோவை கொடுத்து என்னை பணியிடை மாற்றம் அதுவும் ரொம்ப எட்டி பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி. இப்போ வெளியில் இந்த நியூஸ் வந்ததுனால நான் இதை பேசுகிறேன், இதனால எனக்கு என்ன யூஸ் பயன் இருக்குன்னு தெரியல, பட் வெளியில் இந்த நியூஸ் வந்ததுனால பேசுகிறேன்னு அந்த தபேதார் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக இது உண்டுங்க. பெண்கள் வேலை செய்கிற இடத்துல பெண் மேலதிகாரி இருந்தாங்கன்னா ஒரு கரெக்டான பிரச்சனைக்கு அவங்க வந்து நம்மளை நோண்ட மாட்டாங்க. சும்மா நீ ஏன் இங்கே போட்டு வச்சுட்ட, நீ ஏன் இந்த ப்ளவுஸ் போட்டிருக்கே, அவள் அந்த ப்ளவுஸ் போட்டுருக்கா, அவள் அந்த செயின் போட்டுருக்காளா, நான் அதுக்கு மேலே போட்டுக்கிறேன், இப்படிங்கிற சில்லி ப்ராப்ளம் உள்ளே ஓடும் கண்டிப்பாக. இந்த பிரியங்கா மணிமேகலை ப்ராப்ளத்தை விட இது மோசமானது. அவங்களாவது ஒர்க்கு காம்படிஷனில் அடிச்சுப்பாங்க. ஆனால் இந்த மேலதிகாரியும் கீழேயும் உள்ளவங்க வந்து ஒர்க்கு காம்படிஷனே இருக்காது. இந்த மேலதிகாரிக்கு எதையாவது அவளை நோண்டி அவளை அனுப்பணும். எங்கேயான நம்ம இடத்துக்கு அவளை எடுத்துருவாங்களோன்னு ஒரு பயமும் கூட இருக்கும். அதனால தான் அந்த பயம் இருக்கிறதுனால தான் அவங்கள தள்ளி விட்டுருப்பாங்க வேற யாரையாவது வச்சுக்கிறதுக்கு. என்னவோ இதை வந்து அதாவது எவ்வளோ பேர் மாநகராட்சியில் எல்லாரும் கரெக்டாக வேலை செஞ்சிடுறாங்களா? ஒன்றும் இல்லை. நமக்கு வெளியில் வர குப்பைக்காரங்க அந்த சாக்கடையை மூடுங்கன்னு சொன்னால் அவ்வளோ சாக்கடையை மூட இன்னும் லேட் ஆகுது. ஒரு ஏரியாவுக்கு ரெகுலராக குப்பைக்காரங்க வரணும், விசில் கொடுக்கணும்னு சொன்னோன்னா அதெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணி அதெல்லாம் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது, எங்கே சென்னையில் வந்து சிங்கார சென்னையாக ஆக்குறோன்னு அதை வந்து அசிங்க சென்னையாக ஆக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஒரு பெண்மணி லிப்ஸ்டிக் போட்டுட்டாங்கிறதுக்காக இன்னொரு பெண்மணி அதை வந்து சரி அந்த பிரச்சனை அப்படி தானே வந்தது, சரி இப்படி சொல்கிறாங்க, இப்படி இல்லை, இந்த இவங்களோட இதெல்லாம் இங்கே பாருங்கள் அப்படின்னு நீங்கள் ரெக்கார்டை காட்டுங்க. இதெல்லாம் நடக்காது, இது நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு முடிவு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன், ஆஃபீஸ்லலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு சாரியை கட்டின்னு போனாலோ இல்லை நம்ம குடும்ப விஷயத்தை வச்சு, அதாவது நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக போனோன்னாக்கா அவங்க வந்து அந்த மேலதிகாரி சொல்லியிருக்காங்க, எனக்கெல்லாம் அப்பா நான்லாம் 3 குழந்தைகளை வச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு கரெக்டாக வரேன், குழந்தை இல்லாதவங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ லேட்டாக வராங்க, என்னவோ குழந்தை இல்லாதவங்களுக்கு வேலை இல்லாத மாதிரியும் இவங்களுக்கு தான் வேலை தலை மேலே இருக்கிற மாதிரியும் அப்படிலாம் கேவலப்படுத்துவாங்க. உள் விஷயத்தெல்லாம் வச்சு அதில் கேவலப்படுத்துவாங்க. பெண்கள் மேலதிகாரியாக இருந்தால் அந்த மேலதிகாரிக்கு உள்ள தகுதி இருக்கணும் அவங்களுக்கு. அது இல்லாமல் பெண்களோட எதுக்கு 33% கேட்டு வரோம்? நம்ம எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக வரணும், அந்த என்ன சொல்கிறது, அந்த பதவிக்கு வரணும்னு இருக்கும். அந்த பதவியில் உட்காந்துட்டு நீ இன்னொரு பெண் வந்து எங்கேயாலும் தன்னை விட மேலே வந்துருவாளோன்னு அவளோட ஒர்க்கில் காம்படிஷன் பண்ணு, அவள் லிப்ஸ்டிக்லேயும் அவள் ஐப்ரோலையும் அவள் ஹேர் ஸ்டைல்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணால் எங்கே சிங்கார சென்னை அசிங்க சென்னையாக தான் போகும். போங்க.